ஆமா.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
அதான் கண்டிப்பாங்க.
இன்றைய மணமகன் தேவை சொந்த ஜாதகம், மணமகள் பயோடேட்டா.
அதான் அதான். அதான் அதான். ம். ம். அதான் அதான்.
ஜாதி வன்னியர், பெயர் சுதா, வயது 26, படிப்பு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
அதான் அதான்.
ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, உயரம் 5.3, நிறம் சிவப்பு, எடை 46.
ஆமா, ரிஜிஸ்டரே வேண்டாம், சும்மா கல்யாணம் பண்ணிக்க, அப்புறம் கொஞ்ச நாள் இருந்துட்டு பண்ணிக்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுவேன்.
அப்பா கூலித் தொழில், அம்மா குடும்பத் தலைவி.
அப்புறம் இப்போ ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நான்
உடன் பிறந்தோர் அண்ணன் ஒருவர்.
நானும் வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு அப்புறம் ஒத்துக்குவாரு, அப்ப கூட்டிட்டு அப்படிங்கிற மாதிரி போயிருங்க.
பெண்ணிற்கு வன்னியர், நாட்டு கவுண்டர், கொங்கு வேளாள கவுண்டர், ஒக்கிலி கவுண்டர் வரன் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
டாப் இல்லைங்க, நான் எக்ரிமெண்ட் போட்டது இல்லைங்க.
எதிர்பார்ப்பு டிகிரி படித்த ஓரளவு வசதியான 30 வயதுக்குள் மணமகன் தேவை.
ஒரு ஆபீஸ் போடலான்ட்டு தான்.